நன்றி சகோ. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் பத்திரக்கோட்டை தந்த படைப்பாளி இவர். உச்சரிக்கும் வார்த்தைகளிலெல்லாம் உலக திரைப்படக்கலையை கற்றுணர்ந்த அனுபவம், முறையான ஒளி ஓவியம் கற்றுத் தேர்ந்த ஒரு ரசனையாளன். மோகமுள் தொடங்கி காதல் கோட்டை, கள்ளழகர், பாண்டவர் பூமி, பாரதி என்று படம் பிடித்து நம்மில் இடம் பிடித்தார். பள்ளிக்கூடம், ஒன்பது ரூபாய் நோட்டு என்று நம் மனதை களவாடிய பொழுதுகள் பல. கருமேகங்கள் களைகின்றன, இன்றும் காட்சிகள் நம் மனதில் வந்து போகின்றன. இயக்குனர், தயாரிப்பாளர், ஒளிப்பதிவாளர், எழுத்தாளர், ஒளி ஓவியர், நடிகர் திரு தங்கர் பச்சான் அவர்களை தமிழால் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அரங்கேறது எதுக்காகனா, படம் வந்து மக்களுக்கு தெரியணும். தெரியறது மாத்திரமில்லை, இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்கணும், அதுக்காகத்தான். ஆனால் எல்லா படத்துக்குமே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்குது. எல்லா படத்தையும் மக்கள் பார்க்கறதில்ல, கொண்டாடுறதில்லை. ஆனாலும் வீரபாபு போன்ற ஒரு மனிதர், மாமனிதர், அவர் இந்த திரைத்துறைக்குள்ளே வரணுமா அப்படிங்கிற நினச்சல நான் ஒரு ஆள். காரணம், அவரை போன்ற ஆளுமைகள், ஒரு வல்லுனர் எந்த பல்கலைக்கழகத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள், எந்த கல்வி திட்டத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள். ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான தமிழ் மரபு மருத்துவம், சித்த மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள் தேர்ச்சி பெற்று வருகிறார்கள். அவர்களுக்கு இடையில் இந்த தமிழ் மொழி குறித்தும் நம்முடைய இனம் மண் குறித்தும், குறிப்பாக இந்த தமிழருடைய அரசியல் குறித்தும் ஒரு தீர்க்கமான பார்வை கொண்ட ஒரு சிறந்த மனிதராக நான் அறிய அவரை அறியப்பட்டதால் தான் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன். வீரபாபு இந்த கதையை என்கிட்ட சொன்னார் ஒரு நாள் காரில் பயணத்தின் போது. எதுக்கு இதை சொல்கிறாருன்னு எனக்கு தோணுச்சு. பிறகு நான் இப்படி ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். எனக்கு அங்கேயே இறங்கி வந்துடலாமான்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா அவர் எப்படி காப்பாற்றுறது எனக்கு தெரியல, என்ன சொன்னாலும் அவர் நிறுத்துகிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இன்றைக்கு வந்து இந்த சினிமாவால், அதாவது இந்த திரைப்படக்கலை கண்டுபிடிக்கப்பட்டது வந்து ஒரு மக்களை மேன்மைப்படுத்துவதற்காக, முன்னேற்றுவதற்கான ஒரு கலையாகத்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அந்த கலை இன்று அப்படி இருக்கிறதா?
அதுதான் கேள்வி. அதை கலையாக பார்த்தவர்கள் கலையாக பார்த்தார்கள், இதை ஒரு வெறும் வணிகமாக வியாபாரமாக பார்த்தவர்கள் அவர்களுடைய கையில் தான் இப்போது சிக்கிக்கிட்டு கிடக்குது. அதனால் அந்த கலையாக எடுக்கிறவங்களுக்கு இங்கே வேலை இல்லை. இவர் சிறந்த படங்களை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதுதான் அங்கே பிரச்சனை. நல்ல படம் பாருங்கன்னாலே கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்குறான். அது அதாவது இந்த படம் பார்க்கவே கூடாதுங்கிற படத்தை தேடி பிடிச்சி பார்க்குறதுல முதன்மையானவர்கள் தமிழர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த படம் நம்முடைய குழந்தைகளுக்கு காட்டக்கூடாதோ, எந்த படம் நம்மளுடைய மனத்தை சிதைக்குமோ, எந்த படம் நமக்கு அதாவது பின்னடைவாக இருக்குமோ, அப்படிப்பட்ட படங்களை ஊக்குவிப்பவர்கள் நம்முடைய தமிழர்கள் மாத்திரமல்ல, இந்த ஊடகமும் கூட. அதையெல்லாம் தான் இப்போ வந்து இங்கே வந்து சிக்கலாக இருக்குது. ஒரு நாலைந்து நான்கைந்து நிறுவனங்களுக்காகவும் நான்கைந்து நடிகர்களுக்காக மட்டுமே தமிழ் சினிமா இந்த துறை இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்குள்ளேருந்து முடக்கிறதான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. நாங்களாம் பேசிட்டு போயிடுவோம், நாங்களாம் பேசிட்டு போயிடுவோம், அவ்வளோதான் செய்ய முடியும். இந்த படத்தில் இந்த நொடி இந்த ப இந்த இந்த ஒரு நிகழ்வுக்கு எவ்வளோ பணம் செலவாயிருக்கும், அந்த பணத்தை அவர் எப்படி ஈட்டியிருப்பார்? ஒரு தமிழ் மரபு மருத்துவத்தின் மூலமாக ஒரு சித்த மருத்துவர் எப்படி அந்த ஊதியத்தை பெற்றிருக்க முடியும்? அப்போ ஒரு திரைப்படத்துக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்? அவர் இந்த சமூகத்துக்காக என்னெல்லாம் செய்திருக்கார்? அதுதான் சமுத்திரகனி சொன்னார். இந்த சமூகம் திருப்பி அவருக்கு என்ன செய்ய போகுது? அவர் வந்து கெஞ்சலாம் மாட்டார், இந்த படத்தை பாருங்கள் எப்படியாவது என் காசு வரணும். அவர் கெஞ்ச அப்படியாப்பட்ட ஒரு ஆளுமை இல்லை அவர். ஆனால் தமிழர்களுக்கு அது இருக்கா? அதெல்லாம் இருக்காது. எந்த படத்தை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அந்த படத்தை போய் பார்ப்பான், அது எப்படி மோசமாக இருக்குன்னு பார்க்குறதுக்காக. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு இதுதான். இந்த இந்த திரை அண்ணன் மணி அண்ணங்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், தமிழர் மணி அண்ணங்கிட்ட, இந்த திரையில் தான் என்னுடைய நான் எடுத்த முதல் காட்சி நான் வந்து பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு என்னுடைய மலைச்சாரல்ங்கிற படத்தை. இப்போல்லாம் படம் எடுக்கும்போதே பார்த்துட்றாங்கல்ல டிஜிட்டல் கேமராவில். அப்போ வந்து அந்த படத்தை எடுத்து அதை இங்கே பகுப்பு கூட்டத்தில் போட்டு அதை கொண்டு வந்து அதை பிறகு தான் அப்போ தான் என்ன இருக்குன்னே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இடம் இது. இங்கே வந்து எவ்வளோ பெரிய ஆளுமைகள், எவ்வளோ பெரிய சிந்தனையாளர்கள், எவ்வளோ பெரிய படைப்புகள்லாம் உருவாக்குன ஒரு இடம். நிச்சயமாக சொல்லுவேன், இந்த படம் இந்த மக்களை பற்றி அக்கறை கொள்ளக்கூடிய, இந்த மண்ணை பற்றி அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு படம். அதுக்கு நீங்கள் என்ன மதிப்பு தரப்போகிறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் இப்போல்லாம் நீங்கள் எல்லோரும் வந்து நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஒரு கொலையை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு நம்முடைய மக்களை கொண்டு வந்துட்டாங்க. எவன் ஐம்பது கொலை எடுக்கிறானோ அவனுக்கு தான் அதிக சம்பளம். யார் நடிக்கிறவனுக்கும் அவனுக்கு அதான் சம்பளம், அதை இயக்கிறவனுக்கும் அவ்வளோதான் சம்பளம். இது கொலைக்காரர்கள்ன்ற கத்தி வச்சு கொலை பண்ணுறவன் மட்டும் இல்லை, அப்படிப்பட்ட காட்சி நடிக்கிறவனும் கொலைக்காரன், அந்த படத்தை உருவாக்குறவனும் கொலைக்காரன், அதை பார்க்குறவனும் கொலைக்காரன். ரொம்ப வருத்தத்துக்குரியதுங்க அது. என்னென்னா சினி சினிமா வந்து ஒரு கலை. அது ஒரு சினிமா ஒருத்தனை மாற்றிடும், அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஆனால் அந்த கலையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? ஜெயகாந்தன் சொல்கிற மாதிரி தான் நாஞ்சில் நாடன் சொல்லுவார், ஒரு வாளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இது தாடியை மழிச்சிக்கிட்டு இருக்கோம். அது வந்து போரிடக்கூடிய ஒரு வாள் திரைப்படக்கலை. அதை வச்சுக்கிட்டு மயிரை வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. மிக ஒரு முக்கியமான ஆள் அவர். எனக்கு தெரிஞ்சு வீரபாபு போன்ற ஒரு ஒரு மனிதர், ஒரு மருத்துவர் இந்த தமிழ் மண்ணுக்கு கிடைத்த பெரிய கொடை, மிக முக்கியமானவர். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. ஒருத்தர் வந்து சொல்லுவாரா, நான் இதை செஞ்சுருக்கேன் அதை செஞ்சுருக்கேன், அது யார் சொல்லுவான்? ஒரு வியாபாரி சொல்லுவான். அவர் சொல்ல மாட்டார். உயிர் தாங்க ஒரு மனிதன்.